காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
அண்ணா அண்ணா அண்ணா
எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, எதையும் தாங்கும் இதயம் கொண்டு தன்னை எதிர்ப்பவர் மீதும் கனிவு கொண்டு, வைதவர் யாவரும் வாழட்டும் என்றே வாழ்த்திய இதயம் அது வல்லவா, அது வள்ளுவன் காட்டிய வழி அல்லவா.
நம்முடைய மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியிலே ஜெனகை மாரியம்மன் குடிகொண்டிருக்கிற இந்த சோழவந்தான் பகுதியிலே இந்த மகாலி அமாவாசை தினத்திலே அடுத்த ஆண்டு அண்ணா பிறந்த தின விழாவிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவோம் என்கிற அதற்கு இந்த சோழவந்தான் தொகுதியிலே இரட்டை இலை மலரும் என்று உறுதியேற்று வருகை தந்திருக்கின்ற சோழவந்தான் தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்கள் அத்தனை பேர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களே, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத ஸ்டாலின் திமுக அரசு, சர்வாதிகார அரசு, குடும்ப அரசு என்று நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணத்திலே இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே தோல்வித்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். செல்லுகிற இடமெல்லாம் மக்கள் விருப்பம். 160 சட்டமன்ற தொகுதியிலே அவர் சென்றிருக்கிறார். 160 சட்டமன்ற தொகுதியிலும் இரட்டை இலையும் கூட்டணி கட்சியினுடைய சின்னங்களும் வெற்றி பெறும் என்கிற ஒரு வரலாறை நாம் சாட்சியாக பார்க்கிறோம். என்ன எழுச்சி! ஆர்ப்பரித்து வருகிற இளைஞர்கள் கூட்டம், அலையலையாய் வருகிற விவசாயிகள், தன் வீட்டு பிள்ளையை வரவேற்பதை போல தாய்மார்கள் எல்லாரும் என்ன கேட்கிறாங்க? ஒரு சாமானியருக்கு இவ்வளவு எழுச்சி. அது நம்முடைய சோழவந்தான் தொகுதி, உசிலம்பட்டி தொகுதி, திருமங்கலம் தொகுதி, ஒட்டுமொத்தமா ஓட்டு போடுறவங்க எல்லாரும் வந்தாச்சு எடப்பாடியாரை வரவேற்கிறது. இப்ப அவங்க யாரை நிறுத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் தலைகுனிய விட மாட்டேன். யார? தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன். தமிழ்நாட்டுக்கு முதுகெலும்பே உடஞ்சு போச்சு, தமிழ்நாட்டு மக்களுக்கு முதுகெலும்பே உடஞ்சு போச்சு. மின்சார கட்டண உயர்வு, போதைப்பொருள் நடமாட்டம், பாலியல் வன்கொடுமை. 8 ஆண்டு காலம் மின்சார கட்டணத்தை ஒரு ரூபாய் கூட உயர்த்தாமல் அந்த சுமையை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டது. உண்மையா இல்லையா? இங்க இருக்கிற மாவட்ட அமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? சொத்து வரி உயர்வு. இனிமேல் சொந்த சொத்தை யாரும் வாங்க முடியாது, பதிவு முடியாது, அது வேற விஷயம். அவங்க மட்டும் தான் வாங்க முடியும், அவங்க மட்டும் தான் விற்க முடியும், மற்றவங்களாம் வாங்க முடியாது. அதனால்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், 10 ரூபா பாலாஜி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா. இங்க 10% அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு, பதியம்னா 10% கொடுக்கணும்ன்றாரு. அவரும் சோழவந்தான் தொகுதியில எம்எல்ஏ இருந்தார். அப்புறம் கிழக்கு தொகுதியில போய் போட்டிட்டு தமிழரசன் தோத்து போட்டாரு. அவர்தான் அவரை வீழ்த்திய மாவீரன் அருமை சகோதரர் தமிழரசன் அவர். இப்ப அவர் சொல்றாரு, 10 தொகுதி நாங்க ஜெயிப்போம். ஆமா ஆமா, 10% வாங்குற போது 10 தொகுதி நீங்க ஜெயிச்சுதான் ஆகணும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொன்னா 10% நீங்கள் இன்றைக்கு கொள்ளை அடிக்கிறீர்களே, இது நியாயமா? நீங்க ரேவதி இங்க உட்கார்ந்து இருக்குது, அது பக்கத்துல தங்கச்சி உட்கார்ந்து இருக்கு, இது சொத்து அதுல விற்கிது, அது சொத்து இது வாங்குது, இதுல என்ன எங்களுக்கு பிரச்சனை? நாங்களும் காலங்காலமா இருக்கிறோம், எல்லாருக்கும் எல்லா விவரம் தெரியும். ஒரு சொத்தை ஒருத்தர் விற்கணும் ஒருத்தர் வாங்கணும்னா அதுக்கு கைட்லைன் வேல்யூ பார்ப்பாங்க, அதுக்கு மார்க்கெட் வேல்யூல கொடுப்பாங்க, கைட்லைன் வேல்யூல பதிவாங்க. இது என்ன 10% வேல்யூ புதுசா இருக்குது? ஆக இப்படி பகல் கொள்ளை அடித்துவிட்டு அவர்கள் சவால் விடுகிறார்கள், நாங்கள் 10 தொகுதியை வெல்வோம் என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெகன் மாரியம்மனுடைய திருவடியிலிருந்து இந்த அமாவாசை தினத்திலே சொல்லுகிறேன், நீங்கள் தங்க காசாக இந்த சோழவந்தான் தொகுதி மக்களுக்கு கொட்டி கொடுத்தாலும் இரட்டைகள் தான் இங்கே மலரும் என்பதை மக்கள் அளிக்கிற தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. நீங்க மலையை கொள்ளையடிச்சிட்டு போங்க, மணலை கொள்ளையடிச்சிட்டு போங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு படத்துல வடிவேலு போலீஸ்காரங்க கூட்டிட்டு போவாங்க, வேகமா கூட்டிட்டு போயோ எங்கேயா கூட்டிட்டு வைக்க வா, என் கிணத்தை காணோம், எங்க இந்த கிணத்தை காணோம்னு சொல்லுவான். அவன் சொல்லுவான், இது வரைக்கும் நான் அண்டா காணோம் குண்டா காணோம்னு கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டையை எல்லாம் கழட்டி தொப்பியை எல்லாம் கழட்டி இனிமேல் நான் வேலைக்கே சேரடா சாமி, என்னை விட்டுறா அப்படின்னா. அதுவே நாங்க வரும்போது மாணிக்கன் கேட்டேன், எனக்கு ஒரு மலை இருந்துச்சு, அது எங்க காணோம், கடத்திட்டு போயிட்டாங்களா அப்படின்னு. ஆளை கடத்துறாங்க பாவம். இப்ப மலையவே காணோம், கம்மாயும் காணோம். புரட்சி தலைவர் எடப்பாடியார் இருக்கிற போது ஒரு விவசாய முதலமைச்சர் என்ற அடிப்படையிலே குடிமராமத்து திட்டம் ஒரே திட்டத்திலே 9 கோடி ரூபாய் தூர்வாருவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதுல திருமங்கலம் தொகுதி முன்னாடி வருமா, சோழவந்தான் தொகுதி முன்னாடி வருமானா சோழவந்தான் தொகுதி தான் அதிகமான நிதி ஒதுக்கீடு பெற்றாங்க குடிமராமத்து திட்டத்தில். புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் அரசாணை எண் 50 தொழில்துறை சார்பிலே விளைச்சலை கொடுக்கிற பொன்விளைகிற பூமியாக இருக்கிற அந்த விளை நிலங்கள் உயிரற்று இருக்கிறது. ஆகவே உயிர் உரமாக கம்மாயில் இருக்கிற அந்த வண்டல் மண்ணை நீங்கள் எந்த அனுமதியும் இல்லாமல் அரசாணை 50 வைத்துக் கொண்டு ஒரு விவசாயி அந்த வண்டல் மண்ணை எடுத்துக்கொண்டு கண்மாயில எடுத்துக்கொண்டு உங்களுடைய விளைநிலத்திலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று விவசாயிகளுக்கு அனுமதி கொடுத்த விவசாய முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா அவர்கள். இப்பயும் அழுறாங்க கம்மாயில. அப்ப விவசாயி அள்ளிட்டு போய் விளை நிலத்துல போடுவாங்க. இப்ப கம்மாயும் காணோம், மலையும் காணோம், கிணத்தையும் காணோம். இதாவது பரவாயில்ல. இப்ப திருச்சியில, நாமக்கல்ல, குமாரபாளையத்துல ஏப்பா ஏன்பா சோகமா இருக்க? ஏதோ வீட்டுல நகை நட்டு காண போச்சான், ஏதாவது சொத்து வித்து ஏதாவது திருடி போயிட்டாங்களா? அதை விடு. நீ நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ தான் எல்லா விவரம் தெரிஞ்சுட்டு, நீ கண்ணாடி போட்டிருக்கும் போதே நான் நினைச்சேன் நீ ஒரு மார்க்கமான ஆளுன்னு நினைச்சேன். சொத்து பத்து காணா போனால் சம்பாதித்து விடலாம் ஐயா, காசு பணம் போனால் சம்பாதித்து விடலாம் ஐயா, எதை இழந்தாலும் திருப்பி பெற்று விடலாம் ஐயா. அப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை? எனக்கு என் பொண்டாட்டிக்கு கிட்னியை திருடிட்டாங்க அப்படின்னு. அது சட்டம். ஏன்னா தம்பி சட்னியை காண மாதிரி கிட்னியை காணன்ற. எங்கடா போனா திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற கதிரவன் நடத்துகிற அந்த ஆஸ்பத்திரிக்கு தாயா போனேன். சீனிவாசன் என்று சொல்லுகிற அந்த மருத்துவமனை. நான் பேரோடு சொல்றேன், ஆதாரத்தோடு சொல்றேன். இதுல அரசு சொல்றது. ராகவன் சிரிக்கிறாரு, என்னடா அண்ணன் இப்படி சொல்றாரு, சுந்தர் ராகவன் ரெண்டு பேரும். இது உண்மை சுந்தர் ராகவன், பார்த்து போங்க, திமுக நடத்துற ஆஸ்பத்திரிக்கு போயிடாதீங்க, அப்புறம் கிட்டிய காண காணுன்னு எங்கிட்ட வந்து நிக்காதீங்க நீங்க. இது உண்மை. அரசு இன்றைக்கு சொல்லி இருக்கிறது என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறான்? அவன் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினரே சொல்றான், எங்க அப்பா ஓட்டுறானே காரு, ராயல்ஸ் காரா ஏதோ ஒரு பேர், என்ன ஏதோ நமக்கு தெரியல. அவன் சொல்றான், எங்க அப்பா ஓட்டுற காரை வாங்குறதுக்கு 100 பேர் கிட்டே திருடு வேண்டாம். மகேந்திரன் தான் அதுக்கு அரியலூர் பக்கத்துல பொறுப்பாளராக இருக்காரு, அவர் தான் அமைப்பு செயலாளர், அங்கதான் அவங்க வச்சிருக்காங்க, அவர் தான் அதுக்கு சாட்சி. கிட்டி திருடுற மட்டும் இல்லைங்க, பகிரங்கமா எங்க அப்பன் கார் வாங்குறதுக்கு 100 பேர் கிட்ட திருடுவாங்கிறான். ஆனா சண்டால பாவிகளா, இது என்ன ஜனநாயக நாடா, மக்களாட்சி நடக்கிற நாடா, மன்னராட்சி நடக்கிற நாடா, சர்வாதிகார நாடா? எங்கடா இருக்கோம் நம்ம? இது தமிழ்நாடா சுடுகாடா? எங்கே இருக்கிறோம்? நான் கேட்கிறேன், இதே புரட்சி தலைவர் அம்மாவிடத்துல, புரட்சி தலைவர் எடப்பாடி இடத்துல, நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்துல யாராவது ஒருவர் இப்படித்தான் கிட்டிய திருவேன் என்று சொல்லிவிட்டு அவன் கட்சியிலே நீடிக்க முடியுமா? அடுத்த நிமிடம் அதே உறுப்பினர் இருந்து அதை நீக்க வேண்டாமா? இன்ன தேதி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலங்க. கிட்னி திருடவனுக்கு நீங்க கட்சியை விட்டு எடுக்க மாட்டீங்க, மலையை திருடவனையும் எடுக்க மாட்டீங்க, மண்ணை திருடவனையும் எடுக்க மாட்டீங்க. இப்ப நாங்க அப்புறம் மக்கள் என்ன செய்வாங்க?
இவர் சொல்றார், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். தலை இருந்தா தானேயா தலைகுனிய விடமாட்டோம். தொங்கி போச்சியா, தாங்க முடியலடா சாமி உங்களுடைய துணி. இன்றைக்கு தலைகுனிய விடமாட்டோம் என்று சொல்லுகிற ஸ்டாலின் அவர்களே, மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்கிறதா? கிட்டி திருகிற சட்டமன்ற உறுப்பினரை கட்சியிலிருந்து உங்களால் நீக்குவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? திராணி இருக்கிறதா? தகுதி இருக்கிறதா? ஏப்பா தம்பி உதயகுமார் வம்புல மாட்டி விடாப்பா. அவன் இருந்துதான் காசு வாங்கி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் அவன் கட்டிய திருடதானே செய்வான். இதுக்கு என்ன நீங்க சோழவந்தான் தொகுதி மக்கள் தீர்ப்பு சொல்ல போறீங்க? இந்த உலகத்துல இது மாதிரி ஒரு வறுமை, மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி கிட்டி திருடலாமா? கொட்டுகிற மழையிலே ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஐம்பெரும் தலைவர்களோடு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சாமானியர்களுடைய இயக்கமாக, ஏழை எளியவர்களுடைய இயக்கமாக தொடங்கிய இந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு கருணாநிதியுடைய குடும்ப சொத்து. இந்த திமுகவை வைத்துக் கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டை குடும்ப சொத்தாக்குவதற்கு, இந்த தமிழ்நாட்டை கருணாநிதியுடைய, ஸ்டாலினுடைய, துர்கா ஸ்டாலினுடைய, சபரீசனுடைய, உதயநிதி ஸ்டாலினுடைய குடும்ப சொத்தாக்குவதற்கு தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை நடத்துகிறார். இதில் மாற்று கருத்து தான் நீங்க மேடை போட்டு சொல்லுங்க, நாங்க ஆதாரத்தோடு சொல்றோம். எங்க வேணாலும் வந்து சொல்றோம். சட்டமன்றத்துல தான் எங்களை பேச விட மாட்டீங்க. மக்கள் மன்றத்திலே நாங்கள் நீதி கேட்கிறோம். கண்ணகி நீதி கேட்ட இந்த மதுரையிலே இன்றைக்கு சர்வாதிகாரம் தலைகுனிந்து ஆளுகிற இந்த மதுரையிலே கேட்கிறோம். 10 தொகுதி ஜெயிச்சிடணும் வாய் கூசாம சொல்றீங்களே, மதுரைக்கு என்ன செஞ்சு? 40 ஆண்டு காலம் குடிநீர் பற்றாக்குறை இல்லாமல் இந்த மதுரை மக்களுக்கு லோயர் கேம்பில் இருந்து கூட்டு குடிநீர் திட்டம், இந்த ஜல்லிக்கட்டை வாடிவாசலிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் நேரடியாக வந்து தொடங்கி வைத்தார். நீங்க அது வரைக்கும் என்ன செஞ்சீங்க? கருப்பையா நல்லா கேட்டார். நீங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போதுதான் ஜல்லிக்கட்டு தடை பண்ணாங்க. இப்ப அவருக்கு ஜல்லிக்கட்டு நாயகன், நிறுத்துறவருக்கு ஜல்லிக்கட்டு நாயகன். இப்ப அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? பராமரிப்பு இல்லாமல் கிடக்கிற அந்த ஜல்லிக்கட்டு மைதானம். ஏங்க, மன்னராட்சி காலத்துல இருந்து இந்த ஜல்லிக்கட்டு நடக்குது. இங்க இருக்கிற வரிசையா இங்க இருக்கிற எல்லாத்தையும் கேட்டா தெரியும். எங்க அலங்காநல்லூர் அம்பல ஐயா ரவிச்சந்திரன் கேட்டா எல்லாத்துக்கும் தெரியும், அசோக் கேட்டா எல்லாத்துக்கும் தெரியும். என் தம்பி ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி சிங்கக்குட்டிகள் நிறைய இங்க கொரியர் கணேசன் நிறைய பேர் இங்க வைத்திருக்கிறார். காளிதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள், அரியூர் ராதா அவர்கள் இருக்கிறார், அண்ணன் முருகேசன் அவர்கள் இருக்கிறார். மாணிக்க அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போதுதான் அங்கே கல்வெட்டிலே பதியப்பட்டிருக்கிறது. இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் அந்த வரலாறு சொல்லும். முதலமைச்சராக முதன் முதலாக வந்து பச்சை கொடி ஆத்தினார். நீ கொண்டு போய் மைதானத்தை கட்டுறீங்களே, இதெல்லாம் நியாயமாப்பா? இதெல்லாம் கேட்க நாதி இல்லையா? என்ன மஞ்சமலையான் கேட்பாரு, அது ஒரு கூட பயம் இல்லையா? மஞ்சமலையானுக்கும் பயம் இல்லையா? ஏண்டா கருப்பையா ராஜபாண்டி, இது என்னதான் பண்றது நம்ம? ஏண்டா மணி, நம்ம என்னதான் பண்றது? மஞ்சமலையான்னு ஒருத்தர் இங்க குடி கொண்டு இருக்கிறாரே, இன்னைக்கு அந்த மைதானத்தை கட்டிங்களா, அதை பராமரிக்கிறீங்களா? ஏ கரண்ட் இல்லாத கட்டுறீங்களா சாமிங்களா?
எத்தனை கோடியை அங்கே கொண்டு போய் கொட்டி கொடுத்திருக்கிறீர்கள். இங்கே இருக்கிற இந்த தாய்மார்கள் இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை. அது இந்த மகளிர் விடியல் பயணம்னு ஒரு பஸ் விடுறாங்க. அதுல ஏறினா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அது கண்டக்டர் எங்க ஆளுக்கு இருக்கிற போது சொல்றாங்க, தயவு செய்து காசு கீசு கொடுத்து அதுல போயிருங்க, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இது நான் பொய் பேசல. திருமங்கலம் தொகுதியில 2 நாளைக்கு முன்னாடி படியில போன 25 பசங்க, ராமசாமி எனக்கு தெரியும், தமிழ்ச்செல்வன் வழக்கறிஞர் மாவட்ட கழக துணை செயலாளர் சட்ட பாதுகாவலர் வந்திருக்கிறாங்க. பாண்டியரை 25 பேர் கீழே விழுந்துட்டாங்க, படியை உடைச்சு போச்சு. கொஞ்ச தூரம் போனா இன்ஜின் கீழே விழுந்து போச்சு, கொஞ்ச தூரம் போனா பஸ்ஸே விழுந்து போச்சு. இவன் கேட்டா விடியல் பயணன்றான். அவங்க அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, தயவு செய்து ஏறுறவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஏறுறவங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஏற என்னடா ஓசி பயணம் சொன்னாங்க, நீ உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இது விடியல் பயணம். ஆகவே என் வணக்கத்திற்குரியவர்களே, இங்க சர்க்கரை ஆலை அவர்களுக்கு ரவிச்சந்திரன் அவர் தான் அங்க தலைவராக இருந்தார், ராம்குமார் தலைவராக இருந்தார். என் அருமை சகோதரர் கருப்பையா சொன்னார், நாங்க இத்தனை பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு. சர்க்கரை ஆலையை மீண்டும் இயக்க வேண்டும் என்று 22 கோடி ரூபாயை சிறப்பு நிதியாக விடுவித்த அரசு அம்மாவின் அரசு, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார். இன்ன வரைக்கும் அந்த கரும்பு விவசாயிகள் போராடுறாங்க. மேலூர்ல நாட்டாம தமிழரசு இருக்கிறாங்க, அங்கிருந்து நிறைய கரும்பு உற்பத்தி பண்றாங்க. இன்ன வரைக்கும் சர்க்கரை ஆலையில எந்த இதுவும் கேட்கல. 3500 பேர் புதிய ஒரு ஓய்வூதியம் இந்த தொகுதியிலே வாங்கிக் கொண்டிருந்தார்கள். அருமை சகோதரர் நம்முடைய கருப்பையாவும் அருமை சகோதரர் மாணிக்க அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது 500 ரூபாய் இருந்த புதிய ஓய்வூதியத்தை அம்மா அவர்கள் தாய் உள்ளத்தோடு 1000 ரூபாயாக உயர்த்துகிற போது இங்கே 10,500 பேர்களுக்கு புதிய ஒரு ஓய்வூதியம் வழங்கிய அரசு முதலமைச்சர் எடப்பாடியார். இலவச வீட்டுமனை பட்டா 10 ஆண்டுகள்ல நாங்க 25 லட்சம் பேருக்கு கொடுத்தோம். சோழவந்தான் தொகுதியில மட்டும் 7000 பேருக்கு மாணிக்கம் வாங்கி கொடுத்தார் இலவச வீட்டுமனை பட்டா. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இலவச வீட்டுமனை பட்டா. நீ கேட்கலாம் தம்பி உதயகுமார், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் தம்பி, தெரிஞ்சுதானே நாங்க ரெட்டலைக்கு போடுறோம். இந்த சோழவந்தான் தொகுதி மக்களுக்கு நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எத்தனை பொய் பிரச்சாரங்கள் செய்தாலும் இரட்டை இலைக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிற இந்த சோழவந்தான் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு நாங்கள் அனைவருமே வாழ்நாள் முழுவதும் கடமைப்பட்டிருக்கிறோம். தாலிக்கு தங்கம் திட்டம் இந்த 4 வருஷத்துல யாராவது ஒரு ஆள் வாங்கியிருக்கேன்னு கையை தூக்கி சொல்லுங்க. நாங்க வேஷ்டியை கழட்டி போட்டுட்டு பொது வாழ்க்கையிலிருந்தே விலகி போயிடுவோம். என்ன சண்டார பாவிகளை தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுக்கிற உங்க அப்பா வீட்டு சொத்தை குறைஞ்சு போயிடுது. பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக பட்டப்படிப்பு படித்திருந்தால் அவர்களுக்கு 50,000 ரூபாய் ஒரு பவுன் தங்கத்தை தங்கத்தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாய்மாமன் வீட்டு சீதனம் வருகிறதோ இல்லையோ, இதோ தாய் வீட்டு சீதனமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள்.
யாருக்கும் கொடுக்கல. மடிக்கணினி திட்டம் 52 லட்சம் பேருக்கு கொடுத்தோம். இப்ப யாராவது ஒரு மாணவர்கள் மடிக்கணினி வாங்கியிருக்கணும், 2000 அம்மா மினி கிளினிக் நாங்க கொண்டு வந்து இந்த கருப்பட்டியில நினைக்கிறேன் நான் தொடங்கி வச்சோம். நான் கருப்பையா இருந்தாங்க நிற்கிறான் அவன். ஆனா தொடங்கி பூட்டியை போட்டு போயிட்டாங்க. ஏன்னா அம்மா மினி கிளினிக் இருந்தா இங்க வயசான கிழவி கிழவி இருக்குது. அது கேட்குது, எப்பா அண்ணா பிறந்த நாள் தானே, இந்த அம்மா கிளினிக்ல என்ன ஆச்சு அப்படின்னு அது கேட்குது. அது ஒரு தலைவலி வந்தா பேரனை கூப்பிட்டா, ஏ கிழவி உனக்கு ஒரு வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் என்னையே கூப்பிட்டு இருக்க. மகனை கூப்பிட்டா எனக்கு வேலை இருக்கு, மருமகளை கூப்பிட்டா அப்படியே கூப்பிடாம இருக்கலாம் சாமி. அப்ப அந்த பாட்டியே போய் பக்கத்துல போய் டாக்டர் ஒரு நர்ஸ் அங்க இருப்பாங்க, ஒரு ஊசியை போட ஒரு மாத்திரையை கொடுன்னு சொன்னா இது என்ன தேச விரோத குற்றமா? அதான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்னார், ஸ்டாலின் அவர்களே நீங்கள் 2000 அம்மா மினி கிளினிக்கு பூட்டு போட்டீர்கள், 2026 அம்மாவின் ஆட்சி மலர்கிற போது 4000 அம்மா மினி கிளினிக்கை நான் திறந்து வைப்பேன் என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொல்லியிருக்கார். இப்ப தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தி விட்டாங்கல்ல, இப்ப அது உங்களுக்கு யோகமாக போகுது. ஏன் தெரியுமா? இப்ப எடப்பாடி முதலமைச்சர் வர போறாருல, ஒரு பவுன் தங்கம் கொடுக்க போறாருல, 50,000 ரூபாய் கொடுக்க போறாருல, அதோட பட்டு சேலை எல்லாத்துக்கும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தாய் மாமன் வீட்டு சீதனம், தாய் வீட்டு சீதனமா அதை கொடுத்தா இப்ப தாய் மாமன் வீட்டு சீதனம். இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை டிவியை திறந்தா போதும், ஒரு சாமானியர் ஒரு விவசாயி இந்த நாட்டுல முதலமைச்சராக வந்து மக்களுக்கு சேவை செய்யறது என்ன குற்றமா? 7.5% இடஒதுக்கீடு ஒரு நிர்வாக திறமைக்கு, மக்கள் மீது வைத்திருக்கிற அக்கறைக்கு, பாசத்திற்கு, விசுவாசத்திற்கு 7.5% இடஒதுக்கீடு. உதயகுமார் அப்படின்னா என்ன? 69% இடஒதுக்கீடு அம்மா கொடுத்தாங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே 9வது அட்டவணையில இடம்பெற செய்து 69% இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு கல்வியிலே கொடுத்தார்கள். எங்களுக்கு தெரியும். சமூக நீதி காவலர் என்று ஐயா வீரமணி அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பாராட்டினார். இது என்ன 7.5%? நீட் தேர்வை ரத்து பண்றேன் நான் முனியாண்டி என்ன சொன்னாரா இல்லையா? அவர் மகனும் சொன்னார்ல. நம்ம சட்டசபையில ஏப்பா நீட் தேர்வு ரத்து பண்ண ஒரு பாக்கெட்ல இருக்குது, ரகசிய பாக்கெட்ல இருக்குது, பாக்கெட்ல இருந்து எப்பப்பா எடுப்ப? அவர் இப்ப சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள், எங்களால் என்ன செய்ய முடியும், மத்திய அரசு நினைச்சது. இதைத்தானே நாங்களும் சொல்றோம். ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் கோரிக்கை வைக்கவில்லை, பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கவில்லை, மாணவர்கள் கோரிக்கை வைக்கவில்லை, ஆளுகிற அமைச்சர்கள் கோரிக்கை வைக்கவில்லை, ஆளுகிற சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைக்கவில்லை, யாரும் கோரிக்கை வைக்கவில்லை. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள், நானும் ஒரு அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்கிற அடிப்படையிலே இந்த நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்கிற போர்க்குரல், உரிமை குரல் போராட்டம், போராட்ட களத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதன்மையாக நின்று போராடி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே இந்த அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க டிவியில பார்த்துருப்பீங்க, ஒரு செங்கல் சூளையில செங்கல் சுமக்கிற அந்த தாய் தன் மகனுடைய அந்த துண்டை வைத்து முகத்தை துடைத்து ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று, என் மகனே நீ டாக்டராக வந்து எனக்கு ஊசி போடுகிற இந்த கனவை நனவாக்கிய பெருமை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு சாரும் என்று அந்த தாய் சொல்லுகிறார். 7.5% இடஒதுக்கீடு இந்தியாவில் எந்த மாநிலத்திலாவது இருக்கிறதா? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அமைச்சரவையை கூட்டினார்கள், எங்களெல்லாம் அழைத்தார்கள், சட்ட வல்லுநர்கள் ஆலோசகர்கள் அங்கே இருந்தார்கள். அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு உள் ஒதுக்கீடாக 7.5%. நாங்க கூட அது கொடுக்கிற போது இவ்வளவு வரவேற்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. சட்டத்தை நிறைவேற்றினாங்க. ஆனா அங்க வழக்கம் போல நம்ம அண்ணன் கவர்னர் கையெழுத்து போடல. மசோதா நிறைவேறிடுச்சு, பெரும்பான்மை இருக்கிறது, மேலக ஆளுநர் மசோதா சென்றது. ஆனால் மசோதாக்கு அங்கே ஒப்புதல் கிடைக்கவில்லை, கையெழுத்து கிடைக்கவில்லை. இது உண்மை. வேற முதலமைச்சர்னா என்ன செஞ்சிருப்பாங்க? நாங்க 7.5% கொடுக்கணும்னு சொன்னோம். என்ன ரேவதி கொடுக்கணும்னு சொன்னோம், சட்டம் இயற்றணும், பாஸ் பண்ணோம், ஆனா கவர்னர் கையெழுத்து போடல. இப்ப இருக்கிற முதலமைச்சர் சொல்றாருல்ல, அது மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனா இவர் என்ன செய்தார் தெரியுமா? சட்ட வல்லுநர்களை அழைத்தார், சட்ட பக்கங்களை புரட்டி படித்தார். அப்போதுதான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், Article 162 Constitution of India, governor மசோதாவிலே கையெழுத்து போடவில்லை என்றால் கோ எக்ஸ்டென்சிவ் கான்ஸ்டிடியூஷனல் பவர், இந்த கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும் இணைந்த அதிகாரம். ஆளுநர் மறுக்கிற போது, நிலுவையில் இருக்கிற போது துணிச்சலான முதலமைச்சர் என்று சொன்னால் ஆர்டிகல் 162 சட்டமன்றத்திலே நிறைவேற்றிய மசோதாவுக்கு சட்டமாக நிறைவேற்றுகிற அதிகாரம் முதலமைச்சருக்கு இருக்கிறது என்று இந்தியாவிலே நிரூபித்து காட்டிய ஒரே முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. எங்க ஆத்தா ஜனகை மாரியம்மன் சத்தியம். 4.5 வருஷம் ஆச்சு இந்த முதலமைச்சரை, தொடரடிக்கு முதலமைச்சர் ஒரு ஆர்டிகல் 162 ஒரு மசோதாவை நிறைவேற்ற சொல்லுங்க பார்க்கிறோம். வாயிலேயே பேசுறோம். இவர் தான் சொல்றாங்க, ஆற்றலும் வலிமையும் திமுகவுக்கு இருக்கிறதே, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தான் எதிர்ப்போம். ஏன்னா அவங்க அப்பனுக்கு நானே வெளியிடணும் மட்டும் பாதுகாப்புத்துறை அமைச்சரை ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து வருக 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 வருக. கோல் இந்தியா உங்க பையன் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறவன அங்க பாரத பிரதமரை வருக வருக. உங்க தாத்தா பாம்பன் பாலம் ரயில்வே பாலம் திறந்தாங்களா, அப்ப போக வேண்டியதானே. ரெண்டு வச்சிருக்கிறாங்க வீட்டுல. ரெண்டுனா என்ன, தப்பா யாரும் நினைச்சிடாங்க. ரெண்டு கொடை, ஒண்ணு கருப்பு கொடை, ஒண்ணு வெள்ளை கொடை. பிரதமர் வர்றாருன்னு அறிவிப்பு வந்த உடனே வீட்டுல கேட்பாங்க, இப்ப கருப்பு கொடை பிடிக்கணுமா வெள்ளை கொடை பிடிக்கணுமா? அதையும் சொல்லுவாங்க, எல்லா பதவியும் வாங்கியாச்சு, எல்லாம் நிறைய, அதனால கருப்பு கொடையை எடுத்துப்போம்.
நம்ம பையன் துணை முதலமைச்சர் ஆகணும்பா, நீ பாட்டுல போய் கருப்பு கொடையோட போயிடாத, கருப்பு கொடையை வச்சுட்டு வெள்ளை கொடை எடுத்துட்டு அவர் பையன் துணை முதலமைச்சர் ஆகுற வரைக்கும் வெள்ளை கொடை தூக்கிட்டு வந்தாங்க. அவர் பையன் துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கருப்பு கொடை எடுத்துட்டு இவர் பாம்பன் பிரிட்ஜுக்கு பாரத பிரதமர் வந்து அவன் ஊட்டிக்கு போறான். யோ, பிரதமர் இங்க வர்றாரு, யார் ரயில்வே பிரிட்ஜ் திறக்கிறதுக்கு? அப்படியா, எப்ப வராரு? இதே விளையாட்டு போட்டிக்கு வரும்போது மட்டும் வாங்க வாங்க. இவர் சொல்றாரு, திமுகவுக்கு தான் ஆற்றலும் அறிவும் தொலைநோக்கு சிந்தனையும் கொள்கையும் லட்சியம் இருக்கிறது, நாங்கள் தான் பாரதிய ஜனதாவை. நான் கேட்கிறேன், எதுக்கு இருக்கிற பங்காளி சண்டை பகை சண்டை போட்டதுனால இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன விடிவுகாலம் பிறந்தது? கல்விக்கு நிதி வாங்கி கொடுத்தீர்களா? பங்காளி சண்டை போட்டு நீங்கள் வெள்ள நிவாரண நிதியை பெற்றுக் கொடுத்தீர்களா? பங்காளி சண்டை போட்டு மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு நீங்கள் வளர்ச்சி திட்டத்திற்கு நிதி பெற்றுக் கொடுத்தீர்களா? பங்காளி சண்டை பாரதிய ஜனதாவோடு நீங்கள் தொடர்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறீர்களே. 100 நாள் வேலை வாய்ப்புக்கு சம்பளம் கூட கொடுக்கல. அது வேற சொல்ற, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாளை 150 நாளா உயர்த்துவோம். உள்ளது போச்சு நாள் உள்ள கண்ணானே எங்க அக்கா இருக்கிறாங்க, பேரூராட்சியா இருக்கு. கிராமங்களில் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாள் உயர்த்துவோம், சம்பளத்தை உயர்த்துவோம். நாங்க கடைசியில சம்பளமே தர முடியல. 38 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, முதலமைச்சரா இருக்கிறாங்க. உடனே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் டெல்லி சென்றார், மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்தார். எங்கள் தாய்நாட்டு எங்களுடைய தாய்க்குலக மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு, வாழ்வாதாரம், அவர்கள் ஒரு மருந்து மாத்திரை வாங்க கூட கஷ்டப்படுகிறார்கள். ஆகவே உடனடியாக நிலுவைத் தொகை அனுப்ப வேண்டும். அவர் சொல்றாரு, கணக்கு வழக்கே இல்லைங்க, இன்னைக்கு கணக்கு அனுப்ப சொல்லுங்க, நாளைக்கு அனுப்புறோம். உடனே அவர் சொல்றார், அவ என்னைக்கு வேணாலும் அனுப்பட்டும் கணக்கு, அது பொய் கணக்கோ மெய் கணக்கோ, அது நியாய கணக்கோ எந்த கணக்கோ, எங்கள் மக்களுடைய வாழ்வாதார கணக்கிற்கு உடனடியாக பணத்தை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வார காலத்திலே தலைநகர் டெல்லியிலிருந்து சென்னை வந்த உடனே 2999 கோடி ரூபாய் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்காக பெற்றுத்தந்த எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. எதுக்கு பங்காளி சண்டை போட்டு போட்டு மக்களை போய் நடு வீதியில நிறுத்துறீங்க நீங்க? பகையாளி சண்டை. இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு ஒரு சாமானியர் 50 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். நான் கேட்கிறேன், இந்த சோழவந்தான் தொகுதியிலிருந்து 4 ஆண்டு காலம் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் 2500 ரூபாய் 2 கோடியே 18 லட்சம் பேருக்கு கொடுத்தாரு. இந்தியாவிலேயே அப்பாயின்மெண்ட் இல்லாம சிஎம் சேம்பர்ல போய் பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிறார் என்று சொன்னால் அது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மட்டும்தான். இன்றைக்கு தொழில் அதிபர்கள், முதலாளிகள் அத்தனை பேரும் சொல்றோம். என் தம்பி கொரியர் கணேசன் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த சோழவந்தான் தொகுதியிலே, வாடிப்பட்டியிலே, இந்த சோழவந்தான் நகரத்திலே இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து அவன் பின்னால் செல்கிறான் என்று சொன்னால் அவன் எம்எல்ஏ அல்ல, அமைச்சர் அல்ல, சேர்மன் அல்ல, எந்த பதவியும் இல்லை என்று சொன்னாலும் அம்மாவின் பிள்ளைகள் நாங்கள் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக என்றைக்கு இருப்போம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார். ஆக இன்றைக்கு நீங்கள் இந்த மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க? நாங்க சொல்றோம் 4 வழிச்சாலை. நம்ம மீனாட்சி மிஷன்ல இருந்து கப்பலூர் வரைக்கும் 2 வழிச்சாலையா இருந்த சுற்றுச்சாலையை 4 வழிச்சாலையா இருக்கும். பறக்கும் பாலம் 1000 கோடி. இப்ப திருமங்கலத்திலிருந்து கொல்லம் வரைக்கும் 4 வழிச்சாலை. இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை, துணைக்கோள் நகரம், பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம். கருப்பையா சொன்னார்ல, அது மாணிக்க சட்டமன்றத்தில் பேசினாரு, கருப்பையா பேசினார். நாங்க வருவாய்த்துறையிலிருந்து இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு கொடுத்தோம். எங்களுடைய சட்டமன்றத்தில் அருமையன் ராமசாமி அவர்கள் இருக்கிறார், வழக்கறிஞர் பாஸ்கர் இருக்கிறார், தமிழ்ச்செல்வன் இருக்கிறார். அங்கே பேரையூரிலே ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், நீதிமன்றத்திற்கு தேவையான நிலங்களை எல்லாம் ஒதுக்கி கொடுத்தார் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார். நான் கேட்கிறேன், வணக்கத்திற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இன்றைக்கு 10 ஆண்டு காலம் என்ன செய்தோம் என்று கேட்கிறீர்களே, 17 மருத்துவ கல்லூரிகளை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடியார் புரட்சி தலைவர். எய்ம்ஸ் மருத்துவமனை, ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களால் கொண்டு வர முடிந்ததா? இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் இந்த வாடிப்பட்டியிலே, இங்க இருக்கிற செல்லப்பட்டியிலே தம்பி ராஜாவும் ரகு அவர்களும் அவருடைய தந்தையார் பண்பாளன் அவர்களும் என்னிடத்திலே தொடர்ந்து தொடர்பு கொள்வோம். உடனே ஒரு டெப்டி கலெக்டர் போடுவோம். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அந்த சப்சிடி அதை கொடுக்கிறதுக்கு உனக்கே வலிக்குது. அந்த நெல்மணிகளை கூட கொள்முதல் செய்வதற்கு மனதில்லாத கொடுமையான அரசு இந்த அரசு. இப்ப 40 ரூபாய் கமிஷன் வாங்க, மூட்டைக்கு 40 ரூபாய், எவ்வளவு கேவலம். எல்லாத்துலயும் கமிஷன், எல்லாத்துலயும் கரப்ஷன், எல்லாத்துலயும் கலெக்ஷன். அதைத்தான் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு மதுரை மாவட்டத்திற்கு 10 தொகுதியிலே நீங்கள் 4 ஆண்டு காலம் எதுவுமே செய்யவில்லையே, ஏன்? உதயகுமார், அதனால தானே உங்களோட ஸ்டாலின் நாங்க அறிவிச்சிருக்கோம். அப்ப 4 வருஷமா யாரோட இருந்தீங்க ஸ்டாலின் நாங்க கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க. மக்கள் கேட்கிறாங்க, யாரோட இருந்தீங்க ஸ்டாலின்? குடும்பத்தோடு இருந்தீங்களா ஸ்டாலின்? வெளிநாட்டு முதலீடு, அந்நிய முதலீடு, ஆகாச முதலீடு, வேலை வாய்ப்பு கிடைக்கும். எட்டாத கணக்கு விட்டாத கொட்டாது, ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஆகவே வணக்கத்திற்குரியவர்களே, இந்த அமாவாசை தினத்திலே கூட இத்தனை தாய்மார்களும் இத்தனை பெரியோர்களும் இத்தனை சாதனையாளர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்கிற மக்கள் விரோத அரசை முடிவரை எழுதுவதற்காகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொடக்க உரையை எழுதியவர்கள் மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மன தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் உருவாக்கிய இயக்கம், அவர் வளர்த்த இயக்கம், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வளர்த்த இயக்கம், இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பாதுகாக்கப்பட்ட இயக்கம். அதில் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உச்சரிக்கிறார்கள், மீண்டும் இந்த தமிழகத்தை மீட்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும் என்று சொன்னால் யாரால் முடியும், யாரால் முடியும், எவரால் முடியும் என்று சொன்னால் ஒரே சொல், உயிர் சொல், கொள்கை சொல், லட்சிய சொல், இலக்க சொல், எடப்பாடியார், எடப்பாடியார், எடப்பாடியார் என்கிற அந்த உயிர் சொல்.
அது அம்மா பதவியவே விட்டு வைக்காதவங்க இந்த சாமானிய எடப்பாடியார் விட்டு வைப்பாங்க. அவரை மாத்துன்றான், இவரை மாத்துன்றான். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் ஆல மரத்தை எவரும் வெட்டி விடாமல், கிளையை வெட்டி விடாமல், இலையை வெட்டி விடாமல், மரத்தை வெட்டி விடாமல் பாதுகாக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதுதான் ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர். அதுல ஒருத்தர் இப்ப திருந்தாங்க, திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி. திடீர் திடீர்னு வர்றாங்க, திடீர் திடீர்னு போறாங்க. 52 ஆண்டு காலமா எம்ஜிஆர் கட்சியை தொடங்கி வளர்த்து அம்மா இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தாங்க. 2 கோடி கொண்டு மேடையில பாருங்க எவ்வளவு பேர் இருக்கிறோம், வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு இப்படி அப்படின்றாங்க. என்ன, நான் இந்த சோழவந்தான் தொகுதியிலே மீண்டும் மீண்டும் ஜனகை மாரியம்மன் திருக்கோயில் மஞ்சமலையாக உச்சரிக்கிறேன். திமுக மாற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் என்பது மக்களுடைய தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. திமுகவுக்கு மாற்று சக்தி, திமுகவை வீழ்த்துகிற சக்தி, திமுகவை வீட்டுக்கு அனுப்புகிற சக்தி, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கிற சக்தி, ஒரே சக்தி, மக்கள் சக்தி, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் சக்தி. இரட்டை இலைக்கு வாக்களித்து சோழவந்தான் தொகுதியிலே இரட்டை இலையை மலரச் செய்ய வேண்டும் என்று நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த தின விழாவிலே சூழலை ஏற்று அடுத்த ஆண்டு கொரியர் கணேசன் தலைமையிலே.
கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.